Hi friends, Vinolaradja சமையலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி ஒரு டிஃபன் ஐட்டம் செஞ்சு காட்ட போகிறேன். மசால் தோசை. மசால் தோசைனா இது வித்தியாசமான மசால் தோசை எப்படின்னு உங்களுக்கு ஒரு ஒரு எத்தாப்பாக காட்டுறேன் பாருங்கள். நான் அடுப்பு ஏற்கனவே அலுமை பண்ணிட்டேன், சூடாக தான் இருக்குது. தோசை ஊற்றும் போது அடியில் வந்து ரொம்ப தேய்க்கக்கூடாது, அப்புறம் ஒட்டிக்கிட்டு வந்துடும். இது வந்து கொஞ்சம் மொத்தமாக ஊற்றணும், மெலிசாக ஊற்றக்கூடாது. ஏன்னா அது மேலே மேலே நம்ம மற்றதெல்லாம் போடும்போது மெலிசாக ஊற்றினோன்னா பிச்சுட்டு வந்துடும். இந்த அளவு ஓகே. இப்போது கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது நம்ம பெரட்டி போட போகிறதில்ல, அப்படியே தான் செய்ய போகிறோம். என்ன பெருசாக அதிசயமாக செய்ய போகிறாங்கன்னு நினைப்பீங்க, பாரு. இப்போது மசால் தோசைக்கு அந்த சோஸ் ரெடி பண்ண போகிறோம். தக்காளி அரைச்ச சாஸ். இது நீங்கள் டொமேட்டோ சாக்ஸு கூட இது பண்ணலாம், கெச்சப்பு எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இது யூஸ் பண்ணியிருக்கேன். கொஞ்சோண்டு சில்லி, அந்த பீமா மிளகா அரைச்சது. உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கணும், ரொம்ப போடக்கூடாது. குழந்தைங்க சாப்பிட்றாங்கன்னா லைட்டாக போடுங்க, ஆனால் போடுங்க, அப்போ தான் அந்த டேஸ்ட்டு வரும். இப்போது நான் ரெண்டும் கலந்து வச்சுருக்கேன். எப்படி கலந்துக்கணும். ஓகே, இது ஓகே, இது கலந்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு ஒரு தோசைக்கு நான் 2 முட்டை யூஸ் பண்ண போகிறேன். இது கூட முதல்ல கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம், ரொம்ப போட வேணாம். அந்த 2 முட்டைக்கு என்ன அளவு தேவையோ அது மட்டும் போடுங்க. இப்போ அது கூட மிளகுத்தூள். இப்போ இதை நம்ம நல்லா அடிச்சுக்கணும். ஓகே, இப்போ இது செஞ்சிட்டோமா. இப்போ நம்ம தோசைக்கிட்ட போயிடலாம். பாருங்கள், இந்த அளவு வெந்திருக்கணும். இப்போ லேசாக வந்து வேகலை, அரை வேக்காட்டில் தான் இருக்குது, ஒட்டுது பாருங்கள். இப்போ நம்ம இதுக்கிட்ட முதல்ல இந்த சாஸு ஊற்றிக்கணும். அடுப்பு தீ வந்து கண்டிப்பாக சிம்மில் இருக்கணும், இல்லைன்னா தோசை இது தீஞ்சிடும். இதை போட்டு இப்படி தீட்டி விட்டுருங்க. இது குழந்தைங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க. இது பெரியவங்க சாப்பிட்றதா இருந்தால், அவங்க காரம் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் கொஞ்சம் தாராளமாகவே போடலாம்.
இது எங்கள் வீட்டில் பெரியவங்க தான் சாப்பிட போகிறாங்க, அதனால் நான் தாராளமாகவே போடுறேன். இப்போ வந்து நம்மளோட முட்டை அடித்து வச்சுருந்தோம்ல, அதை இதில் அப்படியே ஊற்ற வேண்டியதான். அப்படி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக பரப்பி விடுங்க. ஒரே நேரத்தில் மொத்தமாக ஊற்றிட்டிங்கன்னா அது அந்த பக்கமும் இந்த பக்கமாக ஓடிடும். அதனால் முதல்ல இந்த அளவுக்கு ஊற்றுங்க. உங்களுக்கு அந்த தோசை ஃபுல்லாக வர்ற மாதிரி பார்த்துங்க. பாருங்க, வந்துருச்சு அப்படியே எனக்கு அந்த பக்கம். கரெக்டாக அந்த தோசை ஃபுல்லாக அப்படியே கவர் ஆகணும். இப்போ போட்டுட்டோமா? இப்போது அது கூட கொஞ்சோண்டு வெங்காயம் அப்படியே பனி சாரல் மாதிரி அப்படியே கொஞ்சம் போடுங்க. அதில் அந்த முட்டை வந்து வேகத்துக்கு முன்னாடியே போட்டுடணும். அப்போ தான் முட்டை கூட போய் வெங்காயம் ஒட்டிக்கும். அப்போது கொஞ்சோண்டு தக்காளி டொமேட்டோ. இது உங்களுக்கு கூட வேணும்னா கூட போட்டுக்கலாம். ரொம்ப போட்டிங்கன்னா ரொம்ப மொத்தமாகிடும், இப்போ சாப்பிடும்போது நல்லா இருக்காது. எதுவுமே அளவோடு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அது கூட கொத்தமல்லி தழை பார்க்கும்போதே எச்சி ஊறுதா? அது கூட கேரட்டு பூ மாதிரி தூவிருக்கேன். இதில் உருளைக்கிழங்கே வரல, பார்த்தீங்களா? கவனிச்சிங்களா? அதுக்கு தான் சொன்னால் மசால் தோசை கிடையாது இது. இப்போ இந்த கொஞ்சோண்டு முட்டை இருந்துச்சுல்ல, இதை அப்படியே அதில் தூவிட வேண்டியதான். இதில் லேசாக திருப்பி கொஞ்சோண்டு எண்ணெய். இங்கே பாருங்கள், நம்ம பெரட்டி போடலை. அதை பெரட்டி போடாமல் நான் எப்படி வேக வைக்கிறேன்னு பாருங்கள். என்னோட டெக்னிக்கை பாருங்கள். இப்போ இந்த இது வச்சு இதை அப்படியே மூடிடுங்க. ஜஸ்ட்டு அடுப்பு தீ கண்டிப்பாக சிம்மில் இருக்கணும், சின்ன தீயில தான் இருக்கணும். ஒரு 3 நிமிஷம் கழித்து பார்ப்போம். 3 நிமிஷம் முடிஞ்சிருச்சு. இருங்க, இப்போ இது கூட கடைசியாக ஒன்று சேர்க்க போகிறோம். அவ்வளோ சீக்கிரம் முடிச்சிருவோமா? நம்மளோட ருசியான நாக்கு அதுக்கேற்ற மாதிரி ரெடி பண்ண வேண்டாம். இது கூட வேர் ஃப்ரமாஷ் ரப்பி இதை அப்படியே கொஞ்சமாக, ரொம்ப போடக்கூடாது, அப்புறம் பிக்ஸா மாதிரி ஆகிடும்.
சும்மா பனிசாரல் மாதிரி அப்படியே லைட்டாக அப்படி தூவுங்க. இது ஒரு தோசை சாப்பிட்டீங்கனாலே உங்களுக்கு 800 கலோரி வந்துடும். இதுக்காக ஒரு மணி நேரம் எக்ஸசைஸ் பண்ணணும். அதனால் எல்லாத்தையும் அளவோடு போடுங்க. ஏன்னா இந்த மாதிரி நிறைய அனுபவிச்சிருக்கேன் நான், ஆசைப்பட்டு சாப்பிட்டுட்டு எக்ஸசைஸ் பண்ணுறது. அதுதான் உங்களுக்கும் இதை சொல்கிறேன். திருப்பி கொஞ்சம் இதை மூடிடுவோம். ஒரு 2 நிமிஷத்தில் திருப்பி திறப்போம். இப்போ நம்ம வந்து முடிஞ்சிருச்சு, சாப்பிட போகிறோம். இப்போ எச்சி ஊறுதா? யார் யாருக்கு ஊறுதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்கள், இது வந்து 2 in 1. Pizza நினச்சா பிக்ஸா, மசால் தோசை நினச்சா மசால் தோசை, முட்டை தோசை நினச்சிங்கன்னா முட்டை தோசை, காய்கறி தோசை நினச்சிங்கன்னா காய்கறி தோசை. நான் பாருங்கள் இதை திருப்பியே போடலை, இதை அப்படியே எடுத்து வைக்கிறேன் பாருங்கள் தட்டில். இப்போ இதை உடையாமல் வைக்கணும், அதில் தான் டெக்னிக் இருக்குது. வச்சுட்டேன், ஜெயிச்சிட்டேன். பாருங்கள், ரெடி பண்ணியாச்சு. இது எங்கள் வீட்டில் சாப்பிட்டுட்டு அவங்க என்ன கமெண்ட் சொன்னாங்கன்னு சொல்கிறேன். வாலா, இது நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வந்தால் சொல்லுங்கள், நல்லா வரலையா ஓகே, நோ ப்ராப்ளம். அடுத்த ரிசத்தில் சந்திக்கலாம். பாய்.